ஜெர்மனியில் குடியிருப்பு அனுமதி பெற முயற்சித்தவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜெர்மனியில் குடியிருப்பு அனுமதி பெற முயற்சித்தவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் கடந்த ஆண்டு பாலஸ்தீனியர் ஒருவர் ரயிலில் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் 2 பதின்ம வயதினர் கொல்லப்பட்டனர். பலர் காயமடைந்தனர். அந்த வழக்கில் தற்போது அந்த நபருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஹம்பர்கிலிருந்து கெயில் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு ரயிலில் திடீரென ஒருவர் பயணிகளை கத்தியால் தாக்க துவங்கினார். தாக்குதலில் 17 வயது இளம்பெண் ஒருவரும் அவரது காதலரான 19 வயது இளைஞர் ஒருவரும் பலியாகினார்கள். 4 பேர் காயமடைந்தனர். சக பயணிகள் அவர் மீது பாய்ந்து அவரை மடக்கி பிடித்து வைத்துக் கொள்ள உடனடியாக ரயில் நிறுத்தப்பட பிராக்ஸ்டெட் எனுமிடத்தில் ரயிலில் பெரிய போலீசார் தாக்குதல்தாரியை கைது செய்துள்ளனர். தாக்குதல் நடத்தி 2 உயிர்கள் பலியாக காரணமாக இருந்த அந்த நபர் ஒரு பலஸ்தீனியர். 2014ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்த அவரது பெயர் இப்ராஹிம். ஜெர்மனியில் குடியிருப்பு அனுமதி பெற முயற்சி செய்து கொண்டிருந்த இப்ராஹிம் புலம்பெயர்தல் அலுவலர்களை சந்திக்க முயன்று அப்பாயின்மெண்ட் கிடைக்காத விரக்தியில் பயணித்துக் கொண்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். 2 கொலை குற்றச்சாட்டுகள், 4 கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த இப்ராஹிமுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. வழக்கமாக ஜெர்மனியில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் தானாகவே சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு விடுவார்கள். ஆனால் இப்ராஹிமினுடைய குற்றத்தின் தீவிரம் கருதி அவர் 15 ஆண்டுகளுக்கு பின்னும் சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவது கடினமே என கருதப்படுகிறது.